ஏ அஸ்கு அஸ்கு ஹேமா ஏமா ஏ அஸ்கு அஸ்கு தான். வெண்மேக நிலவாய் என் தீண்டினாய். ஏ அஸ்கு அஸ்கு ஹேமா ஏமா ஏ அஸ்கு அஸ்கு தான். நம்ம பாட்டுக்கு பையா போய்கிட்டு இருக்கோம். அங்கே நெட்டக்கால சாப்பாடு வந்து நிற்க போகிறான். இன்னைக்கு நம்ம கணுக்கால வெட்டி தள்ளி எறிய போகிறான். சீக்கிரம் போவோம். வந்தாச்சு. நெட்டக்கால என்ன பண்றேன்னு போய்.
A B C D E F G H.
அப்பா, எனக்கு ஏபிசிடி நல்லா எழுவேன்ப்பா. அப்பா, இப்போ ஏபிசிடி சொல்லவா? கரெக்டாக சொல்லுவேன், பாடுங்க. ABCD கொப்பந்தாடி, வந்தா வாடி, வல்லாட்டி போடி, வல்லாட்டி போடி.
ஒப்பந்தன்னான நீ படிக்கிற லட்சணத்தை இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு நாலு முடி இருக்கிற நாலு முடி இன்னைக்கு ஆஞ்சி தள்ளிப்படுறேன். எந்த ஆளை போய் தொலைஞ்சான்னு தெரியல, எங்கன இலை பொறுக்கிட்டு கிடக்குறான்னு தெரியல. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு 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 பாரு, இன்னைக்கு காலை முறிச்சு போடுறேன். இன்னைக்கு முறிச்சு. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்க தெரியல, ஒன்றும் தெரியல. பாரு, இந்த புள்ள எப்படி சொல்லுது ஏபிசிடின்னு. இதுதான் சொல்லி கொடுத்தாளா? இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு நீ என்ன பண்ணுறன்னு பாருவல.
அப்பா, அம்மாவை திட்டாதீங்க. எங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்கெல்லாம் பாடுங்களா, அதுதான் நான் பாடினேன். அம்மா சொல்லி கொடுக்கலப்பா. நல்லா அம்மா சொல்லாலா, அம்மா திட்டாதீங்க.
உங்க அம்மாவுக்கு வக்காலத்தை வாங்குற. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு உனக்கும் அடி, உங்க அம்மாவுக்கு அடி. இன்னைக்கு வரட்டும் இன்னைக்கு.
<laughs> அப்பா, அம்மான்னு சொல்லாதீங்க. சியானே சியானே, ஏ தங்கம், படிக்கிட்டு இருக்கியாடி? ஐயோ, சாப்பிட்டியா என்னடி தங்கம்?
ரொம்ப அக்கறை தான் உனக்கு, ரொம்ப அக்கறை தான். இந்த ஆளை போய் எங்கேயே சுற்றிவிட்டு வந்துட்டு சியான்னு சாப்பிட்டியாடி தங்கம்மா. ஏய், பாடமாடி சொல்லி கொடுக்குற பாடம் உன் புள்ள ஏபிசிடி எப்படி சொல்லுது தெரியுமா? ஆ? இதுதான் சொல்லி கொடுக்குறியா நீ?
ஏ பியாசியில போவானே, டிவியில போவானே, எல்லா தடவும் நான் தான் பார்க்கணுமா? இந்த டிவி ரிமோட்டை வச்சுக்கிட்டு நொட்டு நொட்டு தட்டிட்டு உட்கார பொழுது அன்னைக்கும் உட்காந்துருக்கேன். வெளியில போறனால நான் போகணும், ரேஷன் கடைக்கு நான் போகணும், ஜாமான் வாங்க நான் போகணும், துணி துவச்சு எல்லாம் பண்ணணும், உனக்கு சாப்பாடு பண்ணி தொலையணும். அதெல்லாம் எவ்வளோ கரெக்டாக சொல்ல எப்படி நீ உன் வேலை பார்த்துட்டு போயா? என் செத்தாலி உட்காந்து சொல்லி தெரியல. நீ ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தா பிடிச்சி உன்னை அடிச்சு நாட்டு போட நாட்டி மரியாதையா இருந்துக்க. கேடு கிடக்குறேன்.
யாரை பத்தி என்ன வார்த்தை சொல்ற நீ? இன்னைக்கு உன் முவரைய புட்டு அள்ளி போடுறேன் பாரு.
அட பேதியில போவானே, பேதியில போவானே, நெட்ட காலம் நெட்ட காலம். என்ன சமத்து சலிட்டான். ஏழை ஏழை, எதுக்கு என்ன சமத்தா உனக்கு பேதியில போவானே. அட ஒளிஞ்சு போடா. ஐயோ ஓடிடுவோம், இதுக்கு மேல என்ன நம்மளை கொன்னுடுவான்.
சம்மட்டி தள்ளிட்டு ஓடையா செய்வ? வீட்டுக்கு வா, கணுக்கால முறிச்சு உன்னை பாடையில ஏற்றி விட்டுறேன்.